அனைவருக்கும் வணக்கம். இயற்கை சீற்றம் கொள்வது ஏன் என்ற தலைப்பில் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இன்றைய உலகிலே இயற்கையானது சீற்றம் கொள்வது ஏன்? சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனுடைய இயற்கை வாழ்க்கை, இயற்கையாக அமைந்த சூழலுடைய இயற்கை நெறிமுறை, இவையெல்லாம் இயற்கையாக இருக்கின்றனவா என்பதை சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய தாய் நாடாகிய இலங்கையை பற்றியே நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இலங்கை ஒரு விவசாய நாடு. ஆனால் விவசாய உற்பத்திகள் உற்பத்திகளுக்கு முதன்மை அளிக்கின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இல்லை, நாம் செயற்கையான உற்பத்திகளுக்கே முதன்மை அளிக்கின்றோம். இதற்குரிய காரணம் இந்த இயற்கையின் மீது மனிதன் கொண்ட விருப்பமின்மை. அதாவது தன்னுடைய உடல் உழைப்பை குறைத்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் எத்தனிக்கின்றான். அவ்வாறு எத்தனிப்பதால் அவனுடைய குறுகிய கால வாழ்க்கையிலே ஒரு சிற்றின்பத்தின் ஊடாக வாழ்ந்து மரணத்தை தழுவுகின்றான். ஆண்டோர்கள் வைத்தியசாலை குறைவான காலங்களிலே நோயினுடைய தாக்கம் குறைவற்று வாழ்ந்தார்கள். இன்று நாம் எல்லா பொருள்களிலும் செயற்கையான உற்பத்திகளை கலப்படம் செய்வதனால் இயற்கை சீற்றம் கொள்கின்றது. இயற்கை சீற்றம் கொள்வதால் இவ்வாறு பச்சை பசேல் என்று இருக்கும் தாவரங்கள், பின்னால் இருக்கின்ற இந்த புல்வெளிகள், இவற்றிலே கிராமப்புறங்கள் ஓரளவுக்கு இவற்றை பாதுகாக்கின்றன. ஆனால் நகர்ப்புறங்களிலே இவற்றை அழிக்கின்றனர். அழித்து அங்கே புதிய புதிய கட்டடங்களை கட்டுகின்றனர். இதனால் இயற்கை சீற்றம் கொள்கிறது. அங்கே இயற்கையாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர், அதாவது புராத புராதன காலம், அது பழைய காலத்திலே இயற்கையாக நீரோடக்கூடிய நீரோடைகள், இயற்கையாக அமைந்த நீர் மூட்டைகள், இயற்கையாக அமைந்த குளங்கள் எல்லாமே இன்று மண் போட்டு நிரப்பப்பட்டு அங்கே கட்டடங்கள் கட்டப்பட்டு மனிதர்கள் வாழ்கின்ற வாழ்கின்றனர். இதனால் அங்கே நீர் ஓடுவதற்கு சரியான முறை இல்லை. இதனால் இயற்கை என்ன செய்தென்றால் சீற்றம் கொள்கின்றது. கடலுடைய சீற்றம், இந்த நிலத்தில் இருக்கின்ற சீற்றம், ஏன் ஐம்பூதங்கள் ஐம்பூதங்களின் சீற்றமே இந்த மனிதன் இயற்கையை விரோதமாக எண்ணுவதற்குத்தான் காரணம். ஆர்டிக் அந்தார்டிக் போன்ற பிரதேசங்களிலே இயற்கையான சூழலை மனிதன் எதிர்த்து அங்கே கழிவுப் பொருட்களை கொட்டுவதனால் அங்கே அளவுக்கு அதிகமான கரியமிலம் வாயு என்ற அடிப்படையில் அதிகரித்து அங்கே என்ன செய்தால் கார்பனீரொக்சைடினுடைய அந்த தாக்கம் கூடி ஒட்சிசனுடைய செல்வாக்கு என்பது குறைந்து போகின்றது. நாம் சில தாவரங்கள் தாவரங்களை பார்க்கின்ற போது அதனூடாக நாம் அதற்குரிய செயற்கையான பசலை வகைகளை உர உர வகைகளை இட்டு வளர்க்கின்ற போது அது மிகவும் சிறப்பான தாவரமாக வளர்கின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இந்த வடமாகாண பிரதேசத்திலே மாம்பழம் என்பது ஒரு சிறந்த ஒரு மதுர கனியாக திகழ்ந்தன, மாம்பழங்கள் திகழ்ந்தன. ஆனால் இன்று அந்த மரங்களுக்கு வெட்டப்பட்டு ஏதோ ஒரு தொற்று நோய் பரவுவதென்று மருந்தடிக்கப்பட்டு இங்கே இருக்கின்ற இயற்கை உற்பத்திகள் எல்லாம் என்ன செய்யுது என்று சொன்னால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற தேங்காயினுடைய இயற்கை உற்பத்தி, மாம்பழத்தினுடைய இயற்கை உற்பத்தி, நெல்லினுடைய இயற்கை உற்பத்தி, பயரினுடைய இயற்கை உற்பத்தி, உளுந்தினுடைய இயற்கை உற்பத்தி, ஈரப்பலாவினுடைய இயற்கை உற்பத்தி, மரவள்ளி கிழங்கினுடைய இயற்கை உற்பத்தி, தேசிக்காயினுடைய இயற்கை உற்பத்தி, கத்தரிக்காயினுடைய இயற்கை உற்பத்தி, இவ்வாறு எல்லா சிறு வெறு தானியங்களுடைய இயற்கை உற்பத்தியும் ஏனைய நாடுகளினால், அதாவது இந்த நவகாலனித்துவம் என்ற அடிப்படையிலே அவர்கள் இங்கே வைரஸ் பரவுவதாக சொல்லிக்கொண்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கெமிக்கல் மருந்தை இங்கு விநியோகித்து இந்த தாவரங்களை அளிக்கின்றார்கள். நாம் பாருங்கள், இந்த பிரதேசத்திலே உலக வங்கி திட்டம் என்று பல்வேறுபட்ட திட்டங்கள் தன்னுடைய அபிவிருத்தியை மேற்கொண்டிருந்தாலும், பல திட்டங்களை மேற்கொண்டிருந்தாலும் எமது நாடு விவசாயத்தில் முதன்மை
பெற்றிருக்கின்றதா? இல்லை. விவசாய உற்பத்தி அதிகரித்திருக்கின்றதா? இல்லை. இலங்கை ஒரு நான்கு பக்கங்களும் கடலால் சூழ
பெறப்பட்ட தீவு. இந்த தீவிலே
தீவிலே ஏராளமான
மீன்கள் கிடைக்கின்றன. அதிலும் செமன் மீன், அதாவது மீன் டின்களிலே அடைக்கப்படும் மீன்கள் ஜப்பான், சீனா, மாலத்தீவு, தாய்வான் முதலிய நாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி
செய்யப்பட்டு அங்கு டின் மீன்களில் அடைக்கப்பட்டு
அது மீண்டும் காலாவதியாகும் திகதி நெருங்குகின்ற வேளையிலே இங்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டு பாடசாலை மாணவர்களுக்கு இந்த ஒரு அதாவது ஆட்சியாளர்கள் அந்தந்த காலப்பகுதியிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் பாடசாலை மாணவர்களுக்கும் மற்றும் ஏனைய சிறுவர் இல்லங்களுக்கும் அதை என்ன செய்கின்றார்கள், இலவசமாக விநியோகிக்கின்றார்கள்.
சிந்தித்து பாருங்கள். ஆகவே அதை உணவாக
உட்கொண்டு
அந்த சிறுவர்கள்
பாடசாலை மாணவர்கள் இயற்கையான சூழலுக்கு விரோதமாக தன்னுடைய உடல் அமைப்பை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஆகவே இயற்கை சீற்றம்
கொள்வதற்குரிய காரணம் அந்தந்த
பிரதேசங்களிலே உற்பத்தியாகின்ற அந்தந்த நாட்டுக்குரிய தனித்துவத்தை பேணாமல் நாங்கள் அதை விடுத்து ஏதோ ஒரு வகையிலே தனித்துவத்தை பேண் பேணிக்கொண்டு தனித்துவத்தை போற்றிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை ஒரு விவசாய நாடாக இருந்தால் இங்கே இருக்கின்ற விவசாய உற்பத்தி அதிகரிக்கப்பட வேண்டும், குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டும், உற்பத்தி செய்கின்ற பிரதான பயிர்கள் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும், விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். நாம் என்னதான் படித்திருந்தாலும், என்னதான் பொருளாதாரத்திலே முதல் நிலைமை பெற்றிருந்தாலும், கத்தரிக்காவை ரப்பரிலேயோ அல்லது அரிசியை ரப்பரிலேயோ அல்லது நீரை ஒரு ரப்பரில் அரைத்தோ நாம் பருக முடியாது. ஆகவே இயற்கையான தாவரம், இயற்கையான உணவு கிடைக்க வேண்டும். ஆகவே இதை நாம் தவிர்த்தால் எங்களுடைய நாடு அழிவு பாதையை நோக்கி செல்லும்.
இந்தியாவுடைய தன்னிறைவு
பொருளாதாரம் இன்று சிறப்பு பெற்றிருக்கிறது என்றால் அங்கே சிறுதானிய உற்பத்தியும் வட இந்தியாவிலே கோதுமை உற்பத்தியும் மேன்மை பெற்றிருக்கின்றது.
அமெரிக்காவிலே தன்
நிறைவு பொருளாதாரம் நிறைவு பெற்றிருக்கின்றதால் அங்கே கோதுமை உற்பத்தி நிறைவு பெற்றிருக்கிறது.
ஜப்பானிலே பொருளாதார
பொருளாதாரம் மேன்மை பெற்றிருக்கின்றதால் அங்கே விவசாயம் முதன்மை பெற்றிருக்கின்றது.
ரஷ்யாவிலே அங்கே
பொருளாதாரம் மேன்மை பெற்றிருக்கின்றது என்றால் அங்கே விவசாயம் முதன்மை பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளிலுமே விவசாயம் முதன்மை பெற்றிருப்பதால் தான் அந்த நாடு தன்னிறைவு உடையதாக திகழ்கின்றது. ஆனால் இலங்கை ஒரு தன்னிறைவு நாடுடையதாக திகழ வேண்டும் என்றால் இந்த காலத்துக்கு காலம், அதாவது பருவகால பறவைகள் போல் வந்து ஐந்து வருடம் அல்லது பத்து வருடங்கள் ஒரு முறைக்கு வந்து மாறுகின்ற, துளைந்து போகின்ற இந்த ஆட்சியாளருக்கு ஒரு ஒரு மனதிலே ஒரு மூளையிலே தெளிவு வேண்டும். இலங்கை ஒரு விவசாய நாடு. இந்த விவசாய நாட்டிலே இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு மக்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு விவசாயத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும், விவசாயத்தின் ஊடாக ஏனைய அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு தெளிவு வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு அல்ல. ஏதோ ஒரு விளையாட்டிலே ஏதோ ஒரு வகையிலே இலங்கை சுதந்திரமடைந்த முதல் இங்கே விவசாய உற்பத்தியை எவருமே பரி மேன்மைப்படுத்துவதாக தெரியவில்லை. பாருங்கள், ஆங்கிலேயருடைய காலத்திலே இந்த காலநிலையை அறிந்து இந்த பிரதேசத்துக்களே உற்பத்தி செய்யக்கூடிய வகையிலே வாசனை திரவியங்கள், தேயிலை போன்ற பொருள்களை மலை மலையகத்திலே பயிரிட்டு அதனூடாக தன்னுடைய அதாவது ஆங்கிலேயர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொண்டார்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் ஏனைய நாடுகளிடம் சென்று கையேந்தி நிற்கின்றோம். இங்கே
வளம் கொளிக்கின்ற
நாடு, இந்த வளம் கொளிக்கின்ற நாட்டிலே இயற்கையை சீற்றம் கொள்ள வைப்பதற்குரிய காரணம் நாம் இயற்கையான வாழ்க்கையை தவிர்த்து செயற்கையான வாழ்க்கை முறைக்குள் செல்கின்றோம். சாதாரணமாக ஒரு இருபத்தைந்து வீத மக்கள் தான் இலங்கையிலே இயற்கையான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். ஏனையவர்களும் இந்த ஆட்சியாளர்களும் காலத்துக்கு காலம் வருகின்ற ஆட்சியாளர்களும் அவர்களும் செயற்கையின் பாலே செயற்கையான முறைகளையே அதிக அளவு பயன்படுத்துகின்றார்கள். நாம் எமது சிந்தனையின் அடிப்படையிலே நாம் கலையினூடாக கல்வியை வளர்க்க வேண்டும் என்பதற்கேற்பவே இயற்கையினூடாகவே ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை இந்த நாட்டிலே முதன்மைப்படுத்தலாம். இதை சிந்தியுங்கள். ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்தால் இந்த இல இயற்கை எவ்வாறு செழிப்பாக இருக்கின்றதோ அதை போல் எங்களுடைய வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். இயற்கையை நேசிப்போம், இயற்கையின் சீற்றத்தை
தவிர்ப்போம். இயற்கையால் எல்லோரும் வண.
வணங்குவோம். இயற்கையே கொடை. நன்றி.